ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மகரம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன சிறப்பு பலன்கள் எல்லாம் இருக்கிறது, என்னென்ன பரிகாரங்கள்னு சொல்லி பார்க்கலாம். இந்த ஆண்டினுடைய ஆரம்பத்துல ஆறாம் இடத்தில் குரு அமர்ந்திருக்கிறார், இரண்டாம் இடத்தில் ராகு குருவின் பார்வையில, எட்டில் கேது அமர்ந்திருக்கிறார், ராசிநாதன் சனி பகவான் மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். ஜூன் மாதம் இரண்டாம் தேதி அளவில் குருநாதர் ஏழாம் இடத்திலே வந்து உச்சமடைந்து நேரடியாக ராசியை பார்க்க இருக்கிறார். அக்டோபர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி அளவில் குரு அதிசாரமாக சென்று எட்டாம் இடத்திலே சிம்மத்தில் அமர இருக்கிறார். கேதுவோடு சேர்ந்து கீழ யோகத்தை ஏற்படுத்துகிறார். ராசிநாதன் மூன்றாம் இடத்தில் மீனத்தில் அமர்ந்திருக்கிறார் சனி பகவான். ஆண்டு முழுவதும் அவருக்கு எந்த இடப்பெயர்ச்சிகளும் இல்லை. ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முதல் வாரத்தில் தான் அவர்களுக்கான இடப்பெயர்ச்சி இருக்கிறது. எப்படி பார்த்தாலும் ஆண்டு முழுவதும் குருநாதர் தான் நகரப் போகிறார். அவருடைய நகர்வை தெளிவாக கணித்து விட்டாலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கால பலன்களை பலன்களை துல்லியமாக சொல்லிவிட முடியும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு ஏழாம் இடத்தில் உச்சமடைந்து எட்டாம் இடத்தில் கேதுவோடு சேர்ந்து கீழ யோகத்தை ஏற்படுத்த போகிறார். இந்த அமைப்புகள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மகர ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நன்மைகள் எல்லாம் நடக்க இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். சிறப்பு பலன்களாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆண்டின் தொடக்கத்திலே ஆறாம் இடத்தில் குரு அமர்ந்திருக்கிறார். எப்போதெல்லாம் குருநாதர் ஆறாம் இடத்தில் சென்று அமர்கிறாரோ இரண்டாம் இடம் பத்தாம் இடத்தை தொடர்பு கொள்வார். அதாவது ஆறாம் இடம் என்று சொல்வது உங்களுடைய வேலை, இரண்டாம் இடம் என்று சொல்கிறது உங்களுடைய வருமானம், பத்தாம் இடம் என்று சொல்றது உங்களுடைய தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம். உண்மையில சொல்றேன், ஒரு நல்ல வேலை கிடைக்கலையே, அரசாங்க வேலை கிடைக்குமா, தொழிலை விரிவுபடுத்த முடியவில்லையே, ஒரு நல்ல வருமானத்தை பார்க்க முடியலையே ஐயா, நீண்ட ஆண்டுகளாக நானும் முயற்சி செய்கிறேன், ஒரு நல்ல தொழிலை ஆரம்பிக்க முடியவில்லையே, தொழிலை நல்லபடியா ரன் பண்ணி கொண்டு நல்ல ஒரு வருமானத்தை பார்க்க முடியலையே, இது போன்ற கவலைகளில் இருந்தவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆரம்பத்திலேயே உண்மையில சொல்றேன், கோயில் மணிச்சத்தம் கேட்டு விட்டது. சரியாக புரிந்து கொள்ளுங்கள். வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோகம், விவசாயம், வருமானம் தரக்கூடிய அமைப்புகள் இருந்த தடை தாமதங்கள் எல்லாமே அப்படியே விலக போகிறது. நல்ல வேலை கிடைக்கும், கை நிறைய சம்பளத்தோட. அரசாங்க வேலைக்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல அரசு வேலை கிடைக்கும். அது மட்டுமில்லை, வேலையிலிருந்து இப்போது நான் தொழிலை ஆரம்பிக்க போகிறேன் என்று ஆரம்பிப்பவர்கள் நிச்சயமாக ஆரம்பிக்கலாம். நல்ல தொழிலை ஆரம்பிக்கலாம். தொழில நல்ல பங்குதாரர்கள் கிடைப்பார்கள். தொழிலை முன்னேற்றமாகிக் கொண்டே போகலாம். தொழிலை விரிவுபடுத்தலாம். கிளைகளை ஆரம்பிக்கலாம். உண்மையில சொல்றேன், வேலை, தொழில், உத்தியோகம், வியாபாரம் இந்த அமைப்புகள் இருந்த தடை தாமதங்கள் எல்லாமே அப்படியே விலக போகிறது. தொழிலால நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழிலை விரிவுபடுத்தலாம்.
அதாவது கம்பெனியை விரிவுபடுத்த வேண்டும், தொழிலை அதிகப்படுத்த வேண்டும், புதிதாக ஒரு கிளையை ஆரம்பிக்க வேண்டும், தொழில ஏதாவது மாற்றங்களை செய்ய வேண்டும் என்று நீங்கள் காத்திருந்தால், வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோகம், விவசாயத்துல ஏதாவது மாற்றங்களுக்காக நீங்கள் காத்திருந்தால் சரியான காலம் பயன்ப பயன்படுத்தி கொள்ளுங்கள். உண்மையில சொல்றேன், நல்லதொரு வருமானத்தை பார்க்க முடியும். பன்னிரெண்டாம் இடம் நேரடியாக குருவின் பார்வையில் இருக்கிற போது வெளிநாட்டு தொடர்புகளால நல்ல வருமானம் இருக்கும். கடல் கடந்து வியாபாரத்தை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமான வருமானங்கள் உறுதி செய்யப்படுகிறது. நிம்மதியாக உறங்க முடியும். சுப செலவுகள் இருக்கிறது. வேலை, தொழில் இந்த அமைப்புகள்ல இருந்த அத்தனை அசௌகரியங்களும் சரி செய்து தரப்பட போகிறது. வேலை, தொழில் அசௌகரியங்கள் அப்படியே நீங்கி நல்லபடியாக வருமானம் வந்தாலே குடும்பத்தில நிம்மதி இருக்கும், மனதுல நிம்மதி இருக்கும். குடும்பத்துல மனதுல நிம்மதி இருந்தால் உடல்ல ஆரோக்கியம் இருக்கும். குடும்பம், மனம், உடல் எல்லாமே இயல்பாக செயல்பட்டால் ஆனந்தத்துக்கு குறை இருக்குமா? உண்மையில சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆரம்பத்திலிருந்தே உங்களுக்கான அதிர்ஷ்டங்கள் செயல்பட போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி அளவில் உங்களுக்கு ஒரு பெரிய மிராக்கல் நடக்க இருக்கிறது. மெடிக்கல் மிராக்கல். இது மெடிக்கல் மிராக்கல் இல்லை, அஸ்ட்ராலஜி மிராக்கல். கடகத்திலே குரு வந்து உச்சமடைய போகிறார். பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கடகத்திலே குரு வந்து உச்சமடைகிற இந்த புனிதமான நிகழ்வு நடக்கும். உச்ச குருவின் பார்வையில நேரடியாக ராசி மகர ராசி இருக்க போகிறது. உண்மையில சொல்றேன், தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும், பருத்தி புடவையாய் காய்க்கும், ஆழ்மன ஆசைகள் நிறைவேறும், முயற்சிகள் எல்லாம் பலிக்கும், திரும்புற இடமெல்லாம் உங்களுக்கு நல்லதே நடக்குமே. உண்மையில சொல்றேன், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கைகூடி வரும். உச்ச குருவின் பார்வையில ராசி இருக்கிற போது எதற்குமே பயப்பட தேவையில்லை, எதற்குமே கலங்க தேவையில்லை. அதாவது உச்ச குரு உங்களுடைய மனதுக்குள்ள ஒரு விதமான புத்துணர்ச்சியை தருவார், புத்திசாலித்தனத்தை தருவார், முடிவெடுக்கக்கூடிய ஆற்றலை தருவார், திறமையை வெளிப்படுத்துவார். உண்மையில சொல்றேன், இந்த உச்சகுருவின் பார்வையில கௌரவம் அந்தஸ்து எல்லாமே உயர்வடையும். உங்களுடைய ஏழரை சனி காலங்கள்ல கௌரவம் அந்தஸ்து எல்லாம் இழந்து போய் பெயருக்கு நிறைய அவமானங்கள் ஏற்பட்டிருந்தது. உங்கள் பெயருக்கு ஏற்பட்ட களங்கம் எல்லாமே அப்படியே துடைத்தெறியப்படுகிறது. சரியாக புரிந்து கொள்ளுங்கள். சகோதர ஒற்றுமை, கணவன் மனைவி ஒற்றுமை, காதலர்களுக்கு இடையில ஒற்றுமை, அப்பா அம்மாவுக்கு இடையில ஒற்றுமை, அதாவது குடும்ப உறவுகளுக்கு இடையிலையும் உங்கள் வாழ்க்கைக்குள்ள சந்திக்க போற அனைத்து நபர்களுக்கு இடையிலும் அருமையான ஒற்றுமை அதிகரிக்க போகிறது. சகோதரர்களுக்கு இடையில உங்களுக்கும் சகோதரர்களுக்கும் இடையில ஏதாவது கருத்து முரண்பாடுகள் இருந்தால் அனைத்தும் சரி செய்து தரப்படும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். அதாவது பார்த்தேன் ரசித்தேன் பக்கத்தில் அழைத்தேன் இதைத்தே, அதாவது இதைத்தேன் என நான் நினைத்தேன், அந்த மலைத்தேன் இதுவென மலைத்தேன் என்று கவிதை பாடிக்கொண்டு பாட்டு பாடிக்கொண்டு காதலிக்க போகிறீர்கள். உண்மையில இந்த மா இந்த டிசம்பர் மாதம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த புத்தாண்டு மகர ராசிக்காரர்களுக்கு அற்புதமான ஆண்டு. வார்த்தைகளால சொல்ல முடியல, என்ன சொல்வதென்று வார்த்தைகளை தேடுகிறேன், கவிதைகளை தேடுகிறேன், மொழி வேறு வேறு மொழிகள்ல ஏதாவது உங்களுக்கு புரிய வைக்க முடியுமா என்று பார்க்கிறேன். உண்மையில சொல்றேன், உச்ச குரு நேரடியாக ராசியை பார்க்கிற போது தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும். என்ன சொல்ல, எப்படி சொல்ல, குலதெய்வ ஆசீர்வாதம் நிறைவாக இருக்கிறது. கடவுளோட கருணைக்கு பஞ்சமே இல்லை. திறமைகள் வெளிப்பட போகிறது, கௌரவம் அந்தஸ்து கிடைக்க போகிறது, பெயர் புகழ் கீர்த்தி உண்டாக போகிறது, உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் பலிக்க போகிறது, ஒரு விதமான தன்னம்பிக்கை தைரியம் பிறக்க போகிறது. உண்மையாகவே சொல்கிறேன், உங்களுக்குள்ளும் உங்களுக்கு வெளியிலும் எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டமாக செயல்பட போகிறது. பிடிவாதத்தால கோபத்தால உங்களுக்கு வரப்போற அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தேவையில்லாம இழந்துடக்கூடாது. இந்த காலத்துக்காகத்தானே காத்து கொண்டு இருந்தீர்கள்.
ஐயா எங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது நல்லது நடக்குமா நல்லது நடக்குமான்னு அவ்வளவு மெசேஜ் எனக்கு வந்து கொண்டே இருக்கிறது. உண்மையில சொல்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு அத்தனை நன்மைகளும் நடக்கும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நான் சொல்ற இந்த பலன்கள் எல்லாமே தசாபுத்திகளின் அடிப்படையில தீர்மானிக்கப்படும். நல்ல யோக தசாபுத்திகள் நடந்து கொண்டிருந்தால் உண்மையில சொல்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுடைய ஆண்டு. நல்ல காதல் கிடைக்கும். காதல்ல பிரேக்கப் ஆனவர்களுக்கு புதிதாக அறிமுகங்கள் கிடைத்து நல்ல ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கான அறிமுகங்கள் கிடைத்து நல்ல காதல் பிறக்குமே, நல்ல கல்யாணம் நடக்கும். இரண்டாம் திருமணத்துக்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல இரண்டாம் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த வாழ்க்கை நிலைக்கும் நீடிக்கும். உண்மையில சொல்றேன், புத்திர பாக்கியம், திருமணம், காதல், வருமானம், தொழில், வேலை, கௌரவம், அந்தஸ்து, உடல் ஆரோக்கியம், மனதுல நிம்மதி, அதாவது எந்த குறையுமே சொல்ல முடியவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்காகவே விடிந்திருக்கிறது, மலர்ந்திருக்கிறது. அத்தனை திருப்பங்களும் ஒரு டேர்னிங் பாயிண்ட் என்று சொல்வார்கள் இல்லையா? உண்மையில சொல்றேன், திருப்பங்களும் மாற்றங்களும் வளர்ச்சிகளும் நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான ஆண்டாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி அளவுல எட்டாம் இடத்துல குரு வந்து அமர்ந்து கீழ யோகத்தை ஏற்படுத்துகிற போது வெளிநாட்டு கனவுகள் நிறைவேறும். வெளிநாட்டு அமைப்புகளால் நல்ல வருமானம் இருக்கும். வெளிநாடு செல்ல முடியும். வெளிநாட்டிலே இருப்பவர்களுக்கு அங்கே எல்லா நன்மைகளும் நடக்கும். குடியுரிமை கிடைக்கும். அதாவது ஏற்றுமதி இறக்குமதி அமைப்பில் நீங்கள் செயல்பட்டு கொண்டிருந்தால் நல்ல வருமானத்தை பார்க்க முடியும். அதாவது பயணங்களால நன்மைகள் இருக்கும். நல்ல நித்திரை, நல்ல அது நிம்மதியான உறக்கம் வரும். சுப செலவுகள் இருக்கிறது. வண்டி வாகனம் வாங்கலாம், நிலையான சொத்துகள் வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், பழைய வாகனங்களை திருத்தி அமைக்கலாம், வீட்டை பழுது பார்க்க முடியும். சுப செலவுகள் இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தொடக்கத்திலிருந்தே உங்களுடைய நன்மைகள் எல்லாம் நடக்க ஆரம்பிக்கிறது. ஒரு டர்னிங் ஒரு டேர்னிங் பாயிண்ட் என்று சொல்வார்கள் இல்லை, ஒரு திருப்பு முனை. வாழ்க்கையில உண்மையான திருப்பங்கள், வளர்ச்சிகள், மலர்ச்சிகள், முன்னேற்றங்கள் எல்லாமே நடக்க காத்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். உடல் ஆரோக்கியமாக இருக்கும், மனதில நிம்மதி இருக்கும், குலதெய்வ ஆசீர்வாதம் இருக்கும், தொழில முன்னேற்றமாக போகலாம், காதல் பிறக்கும், திருமண தடை விலகும், இரண்டாம் திருமண வாய்ப்புகள் இருக்கிறது, புத்திர பாக்கியம் கிடைக்கும், வருமானத்துல ஒரு குறையும் இல்லை, பெயர் புகழ் அந்தஸ்து எல்லாமே உயர்வடையும். அதாவது என்ன சொல்ல எப்படி சொல்ல அடுக்கிக் கொண்டே போகலாம். ஏற்கனவே உங்களோட வாழ்க்கையில நடந்த அசௌகரியங்களை நினைத்து இப்போது இந்த நல்ல காலத்தை வீணடித்து விடக்கூடாது. காலம் கனிந்து வந்திருக்கிறது. சரியான அறுவடைகளை நீங்கள் செய்ய வேண்டும். உண்மையில சொல்றேன், இந்த அமைப்புகள் எல்லாமே தசாபுத்திகளின் அடிப்படையில் செயல்படும். உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல மூன்று நட்சத்திரங்கள் முக்கியமான நட்சத்திரங்கள். லக்னம் என்ற நட்சத்திரம், லக்னாதிபதி வாங்கிய நட்சத்திரம், சந்திரன் வாங்கிய நட்சத்திரம். சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறதோ அதான் உங்களுடைய நட்சத்திரம் என்று சொல்கிறார்கள். அந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில தான் உங்களுக்கு தசாபுத்திகள் கணிக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்திருந்தால் பிறந்த காலத்துல புதன் திசையில் பிறந்திருப்பீர்கள். நீங்கள் அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்திருந்தால் நீங்கள் பிறந்த காலத்துல செவ்வாய் திசையில பிறந்திருப்பீர்கள். நீங்கள் உத்தர நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் நீங்கள் பிறந்த காலத்துல சூரிய தசையில் பிறந்த அதாவது பிறந்திருப்பீர்கள். இப்போது உங்களுக்கு என்ன தசை நடந்து கொண்டிருக்கிறது? யோக தசை ஒன்று ஐந்து ஒன்பது போன்ற திரிகோணாதிபதிகளின் தசை நடக்கிறதா? ஆறு எட்டு போன்ற பாவத்துவ அவயோக தசை நடந்து கொண்டிருக்கிறதா? அதாவது தசாபுத்திகள் தான். நீங்கள் நல்லா வருவதும் கெட்டு போவதும் தசாபுத்திகளின் அடிப்படையில. தசாபுத்திகள் சொல்வதை கோச்சார கிரகங்கள் வருகிற போது எடுத்து தந்துவிட்டு போகும். எது எப்படி இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்தே மகர ராசிக்காரர்களுக்கான நன்மைகள் நடக்க ஆரம்பித்து விடும். எல்லா நன்மைகளும் நடக்க இருக்கிற போது நீங்கள் தேவையில்லாமல் கவலைப்பட்டு கொண்டு கண்ணீர் வடித்துக் கொண்டு இருக்க வேண்டாம். அதாவது உங்கள் கண்ணீரால குளங்களையும் கம்மாக்களையும் ஏரிகளையும் நிரப்ப வேண்டாம். ஏற்கனவே பெய்த மழையால எல்லாமே நிரம்பி இருக்கிறது. உங்கள் கண்ணீர் வேண்டாம், தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நீங்கள் கவலைப்படுவதற்கு எதுவுமே இல்லை. உற்சாகமாக எழுந்து செயல்படலாம். எல்லா நன்மைகளும் உங்களுக்கு நடக்க காத்திருக்கிறது. வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு என்னென்ன பரிகாரங்கள் செய்தால் இன்னும் நன்மைகளை நீங்கள் அறுவடை செய்யலாம் என்று பார்க்கலாம். புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை இந்த நாட்கள் மற்றும் ஏகாதசி நாட்கள், இந்த நாட்கள்ல மகாலட்சுமி வழிபாடு எல்லா நன்மைகளையும் உங்களுக்கு கொண்டு வந்து தரும். இந்த ஒரே பரிகாரம் தான் உங்களுக்கு. அதாவது புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஏகாதசி நாட்கள்ல மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு எல்லா நன்மைகளையும் செய்யும். சரியாக புரிந்து கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த புத்தாண்டு சிறப்பு பலன்களை எல்லாம் மகர ராசிக்காரர்களுக்கு சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. Yogi Mathan astro center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.